ஆம், இன்றைய கவிதை களத்தை அலங்கரிக்கிறார் அடுத்து தக்கோலம் என் ஜலநாதன் அவர்கள் உத்திரமேரூரிலிருந்து. வாருங்கள் கவிஞரே, உங்களுடைய கவிதையை தாருங்கள் கேட்போம்.
ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கும் நேயர்களுக்கும் என் வணக்கம். எனக்கு பிடித்த கவிதைகளால் என்னுள் பிறந்த கவிதைகள் சிலவற்றை வழங்குகிறேன். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு. தமிழே அமுதே வருவாய் நிறைவாய் தருவாய், தரமாய் தாமே நிகழ்ச்சிகளை தந்து மகிழ்வை தந்திடும் தமிழருவி வானொலி ஜெர்மனி தன்னைத்தாம் உள்ளம் ஒன்றி வாழ்த்திடுவோம், உவகையோடு பாராட்டிடுவோம். ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கும் நேயர்களுக்கும் என் வணக்கம். சொந்தம் எனும் தலைப்பில் கவிதை வழங்குகிறேன். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு. காசேதான் குறியாக கொள்வதல்ல சொந்தம், கண்ணியமாய் ஒன்றித்தாம் இருப்பதுவாம் சொந்தம். இருந்தாலே இருப்பதெல்லாம் இருப்பதல்ல சொந்தம், இல்லாமல் இருந்தாலும் இருப்பதுதான் சொந்தம். இருந்தாலே இருப்பதெல்லாம் இருப்பதல்ல சொந்தம், இல்லாமல் இருந்தாலும் இருப்பதுதான் சொந்தம். தான் ஆடாவிட்டாலும் தன் சதைதான் ஆடும், தேனாக சொல்லுந்தான் தெவிட்டாமல் சொந்தம். தக்கதோர் நேரத்தில் உதவாமல் தாமே தன்னைத்தான் மறந்தது போல் இருந்திடுமாம் சொந்தம். ஊனாக உயிராக காத்துத்தான் நன்கு உலகுக்கு அறிமுகப்படுத்திய பெற்றோரை பிற்காலத்தில் தன்னிலைதான் தான் அறியாமல் அற்பமாய் முதியோர் இல்லத்தில் சேர்த்திடுமாம் சொந்தம். பாலுக்கும் காவலனாய் இருந்துத்தான் தாமே பூனைக்கும் தோழனாய் நடந்துத்தான் நன்கு கூட இருந்தே குழிபறிக்கும் சொந்தமுந்தான் உண்டு, பாடந்தான் புகட்டிடுமாம் பல வழியில் சொந்தம். மழை, புயல் இன்ன பிற காலங்களில் இடர்வுற்ற உயிர்களுக்கு உடனுக்குடன் உருபசி ஆற்றி தேவையானதை தேவையறிந்து உதவிடுமாம் முகமறியா மனிதாபிமான சொந்தம். தக்கதோர் காலத்தில் தகவறிந்து நட்பு அக்கறையாய் காக்குந்தான் தோழமையாய் சொந்தம். கருத்தொருமித்து கணவன் மனைவி இருந்திட்டால் பொருத்தமாய் சொந்தமென பொருந்திடுமாம் சொந்தம். சொந்தமென எண்ணுகின்ற சொந்தங்களுக்கிடையே விட்டு கொடுத்தலும் அனுசரித்தலும் இருபக்கமும் இருந்திட்டால் இதமாக சுகமாக இருந்திடுந்தான் சொந்தம். எவ்வுயிரையும் தம்முயிராய் எண்ணிட்டால் போதும், எவ்வுயிரும் சொந்தமென எண்ணுந்தான் நெஞ்சும். எவ்வுயிரையும் தம்முயிராய் எண்ணிட்டால் போதும், எவ்வுயிரும் சொந்தமென எண்ணுந்தான் நெஞ்சம். அன்பாக இருந்திட்டால் அனைவரும் தான் சொந்தம், பண்பேதான் பதிந்திட்டால் புனிதமாகும் சொந்தம். வாய்ப்பளித்த ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கு நன்றி, வணக்கம். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு, சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா.
காசல்ல சொந்தம், கண்ணியமாய் இருப்பதுவே சொந்தம். தான் ஆடாவிட்டாலும் சதையாக ஆடுவதே சொந்தம் என கவிதந்தவர் கவிஞர் தக்கோலம் ஜலநாதன் அவர்கள். வாழ்த்துக்கள் ஐயா. மீண்டும் மீண்டும் இணைந்து சிறப்பியுங்கள். நன்றி, வணக்கம்.